ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போற தலைப்பு தங்க முதலீட்டில் என்ன நடக்கிறது. ஒரு பாட்டம்லேருந்து தங்கத்தின் விலை சர்வதேச சந்தையில் தொடர்ந்து உயர்ந்து ஒரு அவுன்ஸ்க்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் டாலருக்கு மேல போயிட்டு அங்கிருந்து திடீர்னு விழுந்தது. அப்படி திடீரென்று விழுவதற்கான முக்கிய காரணம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய federal reserve என்று சொல்லக்கூடிய அவங்களுடைய மத்திய வங்கி, எப்படி நம்ம ஊர்ல ரிசர்வ் பேங்க் இருக்கோ அது போல federal reserve, அவங்க வட்டி விகிதம் பற்றி ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்கள். அந்த அறிவிப்பின் சாராம்சம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து இரண்டு முறையாவது வட்டி விகிதங்களை கூட்ட வேண்டிய ஒரு தேவை அமெரிக்க பொருளாதாரத்தில் ஏற்படும் என்று சொல்லியிருந்தார்கள். இது எதுக்கு சொல்லணும்? இதை சொல்ல வேண்டிய ஒரு இடத்திற்கு இந்த federal reserve தள்ளப்பட்டது என்பதுதான் உண்மை. ஏன் தள்ளப்பட்டது என்று கேட்டீர்களானால், விலைவாசி உயர்வை அவர்களால் எளிதில் கட்டுப்படுத்த முடியும் என்று அவர்கள் இதற்கு முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சமீப மாதங்களில் அமெரிக்காவில் நாம் பார்க்கக்கூடிய வரலாறு காணாத விலைவாசி உயர்வு அவர்களை இப்படி சொல்ல வைத்திருக்கிறது. சந்தை அவர்கள் இப்படி சொல்ல மாட்டார்கள் என்றுதான் எதிர்பார்த்தது. ஏன்னா அமெரிக்கா எப்படி அவங்க விலைவாசியை கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க, இத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப செய்ய மாட்டாங்களா அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு புரிதல் தான் சந்தையில் இருந்தது. ஸோ எவ்வளவோ செஞ்சிட்டோம், இதை செய்ய மாட்டோமான்னு நம்ம சினிமால வர மாதிரி அமெரிக்கா இதை மேனேஜ் பண்ணிட்டோம்னு மார்க்கெட்ல நினைச்சாங்க. ஆனால் federal reserve தெளிவாக வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு, எங்களுக்கு இதில் கவலை இருக்கிறது, எங்களுக்கு வட்டி விகிதத்தை கூட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் பணவீக்கத்தினால் ஏற்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கும் கோல்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அமெரிக்கா வட்டி விகிதத்தை கட்டுப்படுத்த என்ன செய்ய முடியும்? பணப்புழக்கத்தை குறைக்க முடியும், வட்டி விகிதத்தை கூட்டி கூட்ட முடியும். இந்த ரெண்டு விஷயங்கள் தான் அவங்க பண்ண முடியும். பண்ணும்போது அப்ப மார்க்கெட்ல இருக்கக்கூடிய liquidity குறைஞ்சாக்கா அது நேரடியாக எல்லா கமாடிட்டிஸையும் பாதிக்கும் என்பது சந்தையினுடைய உடனடியான ஒரு கணிப்பு. அந்த கணிப்பு எல்லா கமாடிட்டிஸ்லயும் உடனடியா ரிஃப்ளெக்ட் ஆகுது. தங்கத்திலையும் இதுதான் நடந்திருக்கிறது. சரி, இதுக்கு முன்னாடி உலகில் உள்ள மற்ற மத்திய வங்கிகள், மற்ற நாடுகளுடைய மத்திய வங்கிகள் என்ன பண்ணாங்க அப்படின்னு நம்ம பேசும்போதுதான் இந்த விஷயம் வேற மாதிரி நமக்கு தெரியுது. ஏப்ரல் மாசத்துல என்ன நடந்ததுன்றத பத்தி முதல்ல பேசுவோம். ஏப்ரல் மாசத்துல ரஷ்யாவும் ஜெர்மனியும் தங்கத்தை விற்கிறாங்க. இவங்க விற்கிற தங்கத்தை வாங்கக்கூடிய நபர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா அதுவும் மத்திய வங்கிகள் தான். சோ இந்த ரெண்டு பெரிய நாடுகளுடைய மத்திய வங்கிகள் தங்கத்தை விற்கிறார்கள். துருக்கி, கசகஸ்தான், கிர்கிஸ்தான் போன்ற நாடுகள் அந்த தங்கத்தை வாங்குறாங்க. மொத்தமா எழுபத்தாறு டன் தங்கம் மத்திய வங்கிகள்னால ஏப்ரல்ல வாங்கப்பட்டன. அதை வித்ததும் மத்திய வங்கிகள் தான். இதே நேரத்துல சீனாவில் இருக்கக்கூடிய ரீட்டைல் கன்சம்ஷன், அதாவது தனிநபர்கள் வாங்கக்கூடிய அந்த தங்கம் அதிகரித்து கொண்டே வருகிறது. இது தொடர்ந்து உலக சந்தையில் ஒரு அழுத்தத்தை கொடுத்து வந்தது. இதெல்லாம் சேர்ந்துதான் அந்த விலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கே கொண்டு போச்சு. அப்படி இருக்கும்போது இந்த அனௌன்ஸ்மெண்ட் உடனடியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி விலையை குறைத்திருக்கிறது. ஆனால் மற்றவர்கள் எடுக்கக்கூடிய முதலீட்டு நடவடிக்கையின் சாராம்சம் இதுதான். உலகில் இருக்கக்கூடிய கரன்சிஸ் வைத்துக் கொள்வதை விட நாம கொஞ்சம் கோல்டு வாங்கலாம் அப்படிங்கிறது தான் உலகில் உள்ள மத்திய வங்கிகளுடைய நிலைப்பாடு. இந்த நிலைப்பாடு தொடரும் தான் நினைக்கிறேன். இன்ஃபேக்ட் இதே அமெரிக்கன் அனௌன்ஸ்மெண்ட்டை மத்திய வங்கிகள் எப்படி பார்ப்பாங்கன்னா, நிச்சயமா நம்ம டாலர்ல இருந்து இன்னும் கொஞ்சம் டைவர்சிஃபை பண்ணலாம் அப்படின்னு கூட நினைக்கக்கூடும். அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. யார் நினைப்பாங்கன்னா, அமெரிக்காவுக்கு எதிர்மறையான ஒரு நிலைப்பாடு கொண்ட நாடுகள் அந்த பொசிஷனுக்கு வரலாம். ஸோ ஏற்கனவே டர்க்கி ஒரு தடவை பண்ணாங்க, நான் சொல்லியிருக்கேன் வீடியோல கூட. ஸோ இப்போ அதை செய்யக்கூடிய நாடுகள்னு பார்த்தா சீனா பண்ணலாம், மற்றவர்களும் அவர்களோடு சேர்ந்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. நுகர்வு நிச்சயமாக தங்கத்தில் தொடரும், அதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. விலை இறங்கினா நுகர்வு மறுபடியும் வரும், அதற்கான ஒரு சூழல் இப்பொழுது அமைந்திருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம், மாற்றம் அதிகம் காணாத ஒரு தங்க நுகர்வு எங்க இருக்குன்னாக்கா இடிஎஃப்ல. அதாவது முதலீட்டாளர்கள் தங்கத்தை டிஜிட்டலா வாங்குறாங்க. அப்படி வாங்கும்போது அதற்கான தங்கம் அந்த யார் அந்த இடிஎஃப் இஷ்யூ பண்றாங்களோ அவங்க வாங்கி வச்சுக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு டிமாண்ட் தொடர்ந்து வள வளர்ந்து வருகிறது. உலகில் இருக்கக்கூடிய இடிஎஃப் முதலீடுகள் ஸ்டெடியா ஏறிக்கிட்டே தான் வருது ஆண்டுக்கு ஆண்டு. ஸோ இப்படி எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது தங்கம் டிமாண்ட் சார்ந்த ஒரு பெரிய ஷாக்கை நிச்சயமா அனுபவிக்காது. இப்போது நடந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு சென்டிமெண்ட் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். இதில் நம்ம முக்கியமா நினைவில் கொள்ள வேண்டியது, தங்க உற்பத்தி அதிகரிக்காது, அதிகரிக்கா அதற்கான ஒரு சூழல் இப்பொழுது இல்லை. ஸோ உற்பத்தி அதிகமாகாமல் நுகர்வு தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலையில, நுகர்வில் வளர்ச்சி வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் மத்திய வங்கிகளும் கொஞ்சம் தங்கத்தை வாங்கக்கூடிய ஒரு ப்ராஸ்பெக்டை நம்ம மனதில் வைத்துக்கொண்டு இது எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து பார்த்தோமானால் எல்லா கரெக்ஷன்லையும் கோல்டை வாங்கறதுக்கான முகாந்திரம் இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். அந்த கருத்தில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அமெரிக்காவின் இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நமக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தங்க முதலீட்டில் ஆர்வமுள்ள உங்க நண்பர்களோடு இந்த வீடியோ நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.